தேனி மாவட்டம் சின்னமனூர் அருகே உள்ள ஸ்ரீ அரங்கநாதர் பெருமாள் திருக்கோவிலில் மார்கழி மாதத்தை முன்னிட்டு இன்று காலை கூடாரவல்லி வைபோகம் சிறப்பாக நடைபெற்றது. இந்த வைபோகத்தில் பெருமாள் மலர் அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். கோவில் பூசாரி சார்பில் சிறப்பு பூஜைகள் மற்றும் தீபாராதனைகள் நடைபெற்றன. கோவிந்தா உன்னை அடைந்து உன் அருளில் மகிழ்ச்சியாக சேவையில் ஒன்றாக வாழ்வதே எங்கள் பரிசு. 27வது ஆண்டாள் பாசுரம் அடியார்கள் சேவித்தனர். கையில் பொங்கல் நெய் ஊற்றி சாமி வழிபாடு செய்தனர். சுற்றியுள்ள பக்தர்கள் பங்கேற்றனர். தேனி மாவட்ட செய்தியாளர் ராகவேந்திரா ராஜா அறிக்கை.
சுடற்கொடியே அம்மா சுடற்கொடியே, அம்மா சூடி கொடுத்தவளே சுடற்கொடியே.
சுடற்கொடியே அம்மா சுடற்கொடியே, சூடி கொடுத்தவளே சுடற்கொடியே.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா. உடையவரே பாடி வரும் பக்தருக்கு பரமபதம் தருமனமே ராமானுஜா. மங்கள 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 ஸ்ரீமதி ராமானுஜருக்கு மங்கள மங்கள மங்கள. மங்கள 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 ஸ்ரீமதி ராமானுஜருக்கு மங்கள மங்கள மங்கள. மங்கள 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 பெரிய திருவடிக்கு மங்கள மங்கள மங்கள. மங்கள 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 12 ஆழ்வாருக்கு மங்கள மங்கள மங்கள. மங்கள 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 ஆஞ்சநேய குமரனுக்கு மங்கள மங்கள மங்கள. மங்கள மங்கள மங்கள.
எல்லா மக்களும் வரிசையில கையில வீசுங்க கண்ணு.